நமச்சிவாய வாழ்க. இன்று விடுமுறை நாள், நான் ஜாலியாக இருந்திருப்பீங்க. என்ன கதை கேட்போமா? கதைக்கு போகலாமா? நேற்று என்ன நடந்தது? சோமசுந்தர கடவுள் சோமசேகரன் அப்படிங்கிற ராஜா கிட்ட போய், எந்த ஊர் ராஜா? மணவூர் அப்படிங்கிற ஊரில் இருந்த ராஜா கிட்ட போயிட்டு, உக்கிரகுமாரனுக்கு உன்னுடைய பெண் காந்திமதியை திருமணம் செய்து வை என்று கட்டளையிடுகிறார். தலைவரே சொல்லிட்டா யாராவது மீற முடியுமா என்ன? உடனே மன்னன் சோமசேகரன் பெருமகிழ்ச்சி அடைந்து மதுரை நோக்கி உறவினர்கள் புடைசூழ புறப்படுகிறார். அதே போல சோமசுந்தர பாண்டியரும் அவருடைய பரிவாரங்களோடு மணவூரை நோக்கி வருகின்றார். அனைவரும் ஒரு இடத்தில் சந்தித்தனர், பேசிக்கொண்டார்கள். மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தது, பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்தது. இருவருக்கும் ரொம்ப விருப்பம் இருந்தது. ஆமாம், சாமி சோமசுந்தரர் உக்கிரபாண்டியனிடம் கேட்கிறார், என்ன மகனே இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. அவர் அப்படியே சிரிக்கிறார். காந்திமதியும் உடன்பட அவருடைய திருமணம் நடந்தது. அங்கே அவர்கள் பலரும் மெச்சும் வண்ணம் தினம்தோறும் சைவருடைய கடமையாகிய அதிகாலை எழுந்தல், வீடு வாசல் பெருக்கி கோலமிட்டு குளித்து அனைவருக்கு முதியோர்களுக்கு உதவி, அப்புறம் எல்லா உயிரிடத்தும் சமமாக அன்பு காட்டி எல்லோரும் மெச்சும் வண்ணம் இல்லறத்து வீட்டிற்கு வந்த பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் வயிறாறு சோறு போட்டு அவங்கள தேடி வந்த எல்லாருக்கும் அம்மா அப்படின்ட்டு வந்தால் சாப்பாடு போட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ரொம்ப வயிறொட்டி போய் கண்ணெல்லாம் பசி மயக்கத்தில் வந்து வீட்டு வாசலில் அம்மா பசிக்குது அப்படின்னான்னு வச்சுக்க, இன்னும் எதுவும் ஆகலைப்பா, அப்புறம் வா, அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு அவன் அம்மா பசிக்குது, எல்லாம் தீந்துருச்சுப்பா. இது நல்லறம் கிடையாது, இது இல்லறமும் கிடையாது, நல்லறமும் கிடையாது, அது ராட்சச வாழ்க்கை. பசியோடு வந்து ஒருவர் நம் வீட்டிலே உணவு கேட்டால் உணவு கொடுக்க வேண்டும், நம்மளால் இயன்றதை செய்ய வேண்டும். அதுபோல உக்கிரகுமாரரும் காந்திமதியும் தங்களை நாடி வந்தவர்களுக்கு அவருடைய குறைகளை தீர்த்து வைத்து இன்புற்று வாழ்கிறார்கள். உக்கிர பெருவழுதின் திருமணம் பாண்டிய நாட்டில் எப்படி நடந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. 18 நாட்டு ராஜாக்கள், அப்புறம் சாமியுடைய நண்பர்களாகிய முனிவர்கள், மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் கலந்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. என்ன கல்யாணம்னா அது வேற லெவல். மதுரையில் நம்ம மீனாட்சிக்கு நாம் பண்ணுற கல்யாணமே அசத்ததுன்னா சாமி அவர் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணியிருப்பார்ல, அப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதற்கு பிறகு சுந்தரபாண்டியர் வந்து உக்கிரகுமாரனை நோக்கி, டேய் வாடா இங்கே அப்படியே கூப்பிட்டாரு. அப்படியெல்லாம் கூப்பிடல, என் நல்ல பையா இங்கே வாடா, நல்ல மைந்தனே இங்கே வா. இந்திரன் வருணன், வருணன்னா மலைக்கடவுள், இந்திரன் போகத்தை தருபவன். இந்த இந்திரனும் வருணனும் உனக்கு பகைவர்களாவார்கள். மேருமலை ஆணவத்தோடு நிற்கும். ஆகையால் இந்திரனுடைய கிரீடம் சிதறும்படி நீ என்ன செய்கிற, ஒரு வலையை எறிவாயாக, ஒரு ஆயுதத்தை எறி. வலை என்பது ஒரு ஆயுதம், எறிவாயாக. அதற்கு பிறகு கடல் வற்றுமாறு இந்த வேலை விடுப்பாயாக. மேருவழியின் மேருமலை இருக்கு இல்லையா, அதனுடைய செருக்கு ஆணவம் ஒழியும்படி இந்த பூச்செண்டால் அதனை நீ அடிப்பாயாக என்று உக்கிரகுமார பாண்டியருக்கு சோமசுந்தர பாண்டியர் என்ன தரார்? 3 ஆயுதங்களாக தரார். ஒன்று வலை, இன்னொன்று வேல், மூன்றாவது செண்டு. இந்த மூன்றையும் கொடுக்கிறார். அப்புறம் உக்கிரகுமாரனுக்கு முடி சுட்டி ராஜா ஆகிட்டு, நீயே நாட்டை ஆட்சி செய்து வாப்பா, நானும் உங்கள் அம்மாவும் திருக்கைலாயம் போகிறோம் அப்படி கோயில் சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போய், இன்றைக்கி நம்ம சொக்கனா இருக்கார் இல்லையா, அந்த இடத்துல சோமசுந்தர பாண்டியரும் மீனாட்சி அன்னை இருக்கும் இடத்திலே தடாதகை பிராட்டியாரும் மறைந்து அருள்கிறார்கள்.
இந்த உக்கிர வழுதி, உக்கிர பெருவழுதிங்கிற பெயர்னா நம்ம இந்த பாண்டி ராஜாக்கள் இருக்கார் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வழுதி என்று ஒரு பெயர், ஒரு ஜாதி பெயர் மாதிரி அது நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா. நான் பெரிய மல்யுத்த வீரன், மிக அழகான சொக்கர். அந்த சவுக்கார்னு வடநாட்டில் ஒரு ஜாதி இருக்கு. அவங்களுடைய குலதெய்வம் யாருன்னா நம்ம மீனாட்சியும் சொக்கநாதரும். ஆச்சரியமான உண்மை. அவங்க சொக்கர் என்பதை சவுக்கார்னு வச்சுக்கிறாங்க பேருக்கு பின்னால். அதுபோல இந்த அந்த பிள்ளை அப்படின்னு ஒரு ஜாதி இருக்குல்ல, பிள்ளைமார் அப்படின்ட்டு. அவங்க எப்படின்னா சாமி ஐயன் இந்த உலகத்தில் உயிருக்கெல்லாம் ஜீவனம் செய்கிறதுக்காக, உணவளிப்பதற்காக இருநாளி நெல் கொடுக்குறாங்க. அது அம்மா வந்து அந்த உழவு தொழில் செய்வர்களை அழைத்து, இதை நீங்கள் உழுது பயிரிட்டு நல்லறம் செய்து பிற உயிர்களின் பசியை போக்குங்கள்னு தரார். அம்மா யாருக்கு தருவா? பிள்ளைக்கு தான் தருவார். அம்மா பிள்ளை இந்த அறம் செய்ய சொல்லி பொருள் கொடுத்ததால் அந்த மரபுக்கு பிள்ளைன்னு பேர். ஆனால் இன்னைக்கு அது வேற மாதிரி அடிச்சுட்டுறாங்கன்னு வச்சுக்க. அந்த மரபு பண்பு எவ்வளோ பேருக்கு இருக்குன்னு தெரியல. இது கொஞ்சம் வருத்தமான செய்தி தான். என்ன, எங்கள் சேலம் மாவட்டத்தில் பிள்ளைன்னு வச்சுக்கிட்டு வள்ளலார் மரபுன்னு சொல்லிட்டு நல்ல 4 கால் தண்ணியில் மிதக்கிறது, 2 காலெல்லாம் தின்னுட்டு தெரியுதுங்க. என்ன பண்ணுறது, அதுங்களுக்கு அந்த மரபின் சிறப்பு தெரியாதவங்க கடந்துட்டு போகிறாங்க. நம்ம கதைக்கு போவோம். அப்புறம் சாமி அங்கே போயிட்டாரா? இந்த சாமியுடைய மாமனார் இருக்கார் இல்லையா, உக்கிர வழுதியினுடைய, உக்கிர பெருவழுதியினுடைய மாமனார், அவருடைய ஊர் தான் வந்து நம்ம பாண்டிய நாட்டில் இன்னைக்கு இருக்கிற மூதூர் அப்படின்னு ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன, கடலுக்குள் மூழ்கி போன குமரியிலிருந்து இந்த திருமணத்திற்காக என்ன குமரி கடலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய மணவூரை நோக்கி இறைவனும் மற்றவர்களும் வந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் ஒப்பீடு செய்கிறார்கள். இதுவரை நடந்த எல்லாமே தெற்கில் உள்ள கடலில் மூழ்கி போன குமரியில் நடைபெற்றிருக்கலான்னு ஒரு தோற்றம் உண்டாகுது. அது எப்படி இருந்துட்டு போகுது, அதை பற்றி நமக்கு என்ன. அப்புறம் அப்பா 3 ஆயுதம் கொடுத்தார் இல்லையா, வலை, வேல், செண்டு. இதை எடுத்துக்கிட்டு கையில் ஆயுதமாக வச்சுட்டு நம்முடைய உக்கிரகுமாரர் பாண்டிய நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார்.
யாராலும் செய்யக்கூட முடியாத அப்படி அற்புதமான பல அறங்கள், கல்விச்சாலைகள், அனாதைகள் இல்லம். அனாதைகள் இல்லம் அப்போ இருந்திருக்கும். ஏன்னா வயிற்றுக்கு உழைக்கும் திறனற்றவர்களை குறைந்த வருமானம் உள்ளவர்கள் உணவளிப்பதற்காக சற்று ஒதுக்கி வைப்பார்கள். அதனால் தர்மசாலைகள்லாம் நிறைய தோன்றுச்சுன்னு வரலாறு கூறுது. அவ்வழியிலே பேரறங்கள் பல வேள்விகள் செய்து எல்லோரும் போற்றும் வண்ணம் வாழ்கிறார். இவர் 96 அசுவமேத யாகங்கள் செய்கிறார். அதாவது அசுவமேத யாகம் அப்படின்னா, அசுவம்னா குதிரை. இந்த ராஜா என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில், இவங்க குதிரையை தெரிய அப்படியே முன்னால் ஓட செய்து பின்னால் வீரர்களை அனுப்புவாங்க. யாரோ ஒரு அரசர் அந்த குதிரையை பிடித்து விட்டால் இவர்கள் சண்டையிட்டு அந்த ராஜாவை வென்று அவரை அடிமையாக்கி கொள்வார்கள். இது அசுவமேத யாகம். யானையை அனுப்பி, யாகம் என்றால் ஒரு நோக்கத்துக்காக ஒரு செயலை செய்து அது எல்லாமே யோகம்தான். என்ன யோகமா ஆகமா? யாகம். யாகம்னா வேள்வி. ஒரு குறித்த செயலுக்காக நீங்கள் செய்கிற எல்லாமே வேள்வி தான். அம்மா நமக்காக சமைக்கிறது ஒரு வேள்வி, அப்பா நமக்காக உழைப்பது ஒரு வேள்வி, ஆசிரியர் நமக்கு பாடம் சொல்லித் தருவது ஒரு வேள்வி, நாம் ஒழுங்காக படித்தால் அதுவும் ஒரு வேள்வி. இப்படி இதுபோல் இந்த ராஜா அரசர்கள் தங்களுடைய ஆற்றலை பவரை உலகத்துக்கெல்லாம் தெரிவிக்க வேண்டி இந்த அசுவமேத யாகம் என்ற குதிரையை அலங்கரித்து விட்டு எதிரிகளை இனம் காணுவார்கள். அப்படி அந்த மாதிரி 96 முறை யாகம் செஞ்சிருக்காரு நம்ம உக்கிர குமாரர். இந்த 96 அசுவமேத யாகம் செஞ்சதும் இந்த இந்திரன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் யார் மாதிரினா, இந்த பிள்ளை இருக்குல்ல முன்னால், யார் எனக்கு முன்னால் யார் இருக்கா? அந்த பிள்ளை தான். என்ன இந்த பிள்ளை நம்மளாம் சொல்லுமில்ல, ஏ சரியான பொறாமல் பிடிச்சவ அப்படி. அது மாதிரி இந்த இந்திரன் அந்த பிள்ளை பேர் வேண்டாம் கோச்சுக்கோ. அப்போ இந்த இந்திரனுக்கு இந்த உக்கிரவழுதி 96 யாகம் செஞ்சதும் இவனுக்கு பொறாமல் வந்துருச்சு. இவன் எப்படா இதை செய்கிறான்னு பார்த்தா, பாண்டிய நாட்டில் நீர்வளம் பெருகி எல்லா வளங்களும் இருக்கிறதுனால தான் உக்கிரவழுதி இதை செய்கிறான். அதனால் இந்த இந்திரன் என்ன பண்ணுறான்னா, அந்த நாட்டில் வளமை எல்லாம் குன்றுவதற்காக வேண்டி வருணன் கிட்ட கலந்து ஆலோசனை செய்கிறான். வருணன் என்ன பண்ணுறான்னா, இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் கடல், வருணன் வந்து கடலுக்கு அதிபதி. அவன் என்ன செய்யறான்னா, கடல் பொங்கி மதுரையை வந்து அழிக்கணும், அழிச்சிடலாம் கடல்கிட்ட சொல்லி அப்படின்னு அவன் ஒரு ஆலோசனை செய்கிறான். இப்போ இந்த ரெண்டு பொறாமை பிடிச்சவங்களும் என்ன பண்ணாங்க? யார்? இந்திரனும் வருணனும் உடனே பாண்டி நாட்டை அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு ஒரு நாள் ராத்திரி என்ன வந்துச்சு, சுனாமி வந்ததில்லை, அதுபோல் கடல் அப்படியே பெருக்கெடுத்து மதுரையின் கிழக்கு திசையிலிருந்து அப்படியே வருது. எப்படி வருது? சுனாமி வருது, டிவிலாம் பார்த்துருப்பீங்களே, அப்படி அப்படி வருது. ஓஹோ, இவ்வளோ ஆகிப்போச்சா இந்த இந்திரனுக்கும் வருணனுக்குன்ட்டு நம்ம சொக்கர் இருக்கார் இல்லையா சிவபெருமான், இவர் ஒரு சித்தர் உருவம் கொண்டு உக்கிரகுமாரனின் கனவில் தோன்றி, பாண்டிய மன்னனே, உனது நாட்டை அழிக்கும் பொருட்டு கடல் பொங்கி வருகிறது. உடனே நீ உன் தந்தையார் கொடுத்த வேள்படையை எறிந்து பூமியை காப்பாற்றுங்கிறார். அவ்வளோதான், சடான்னு எழுந்திரிச்சாரு உக்கிரகுமாரர். தன்னுடைய படையோடு சென்று அப்படியே தன்னுடைய படையோடு சென்று அந்த வேற்படையை வளமாக சுற்றி கடல் மீது எறிகிறார். என்னாச்சு? நாளைக்கு பார்க்கலாமா? ஏன்னா கடல் மேலே அப்படி வேல் எறிந்தால் என்ன ஆகும்? தண்ணியில் வேல் போட்டால் சைன் உள்ளே போயிடும்ல. இவர் கடலுக்குள்ளே கடலை நோக்கி வேல் வீசினா என்ன ஆகும்? நாளைக்கு பார்ப்போம். அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாங்கள் ஒன்று சொல்லிடுச்சு விடைய. இறைவன் கொடுத்த வேலானதால் கடல் என்ன ஆயிடுச்சு? வற்றி போயிடுச்சு. வருணன் ஒடியாந்து பாண்டிய உக்கிரகுமாருடைய காலில் திபால்னு விழுந்துட்டான். விழுந்து, ஐயா சாமி எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறான். அப்போது வானத்திலிருந்து நம்மால் யார்? நம்மால் இருக்கார்ல சிவபெருமான், அவரும் உமாதேவியும் இடப வாகனம். இடபம்னா என்ன? காளை. என்ன, அந்த காளை வாகனத்திலே அமர்ந்து தன்னுடைய பிள்ளையாகிய உக்கிரகுமாரருக்கு காட்சி தருகிறார். உக்கிரகுமாரர் அவரை உள்ள முருகி அற்புதமாக பாடி, நம்மால் பாடுவான், உள்ளத்தில் உருக்கமே இருக்காது. ஒரு ஓதுவார் வந்து நான் எங்கன்னா ஆண் பனையை பெண் பனையாக்கிய ஊர் ஒன்று இருக்குது. நாளைக்கு விட யாராவது இந்த குரூப்பில் இந்த பதிவு கேட்குற யாராவது ஒருத்தர் விடை போட்டால் சந்தோஷமாக இருக்கும். அந்த ஊரில் ஒரு ஓதுவார் வந்தார். வந்துட்டு அப்படி கத்துறாருமா. எப்படி பாடுறாரு? சாமியே பயந்து நடுங்கிற அளவு கம்பீரமாக. என்ன பாட்டு தெரியுமா? கடுமையான வயிற்று வலியோட உடல் உள்ளூர் சூளை தவிர்த்தன அப்படி கதறுவார் நாவுக்கரசடிகள். நம்மளுக்கு அப்படியே கடுமையான வயிற்றுல சூடு பிடிச்சிட்டு வயிற்று வலிச்சு வலிச்சு அப்படியே ஏந்திரிக்கவே முடியாத வலியோட கூட்டாயினவாறு அப்படியா பாடுவோம். கூற்றாயின கூற்றாயினவாறு விளக்குகளீர் கொடுமை பல செய்தனே நான் அறியேன். அப்படி உருக்கமாக பாடியிருப்பார் நாவுக்கரசடிகள் வயிற்றுவலியோட. இந்த ஆள் என்ன பண்ணா, கூற்றாயினவாறே விளக்ககலீர் கொடுமை பல செய்தனே நான் அறிய அப்படி பண்ணார். என்னடா நாவுக்கரசடிகள் வயிற்று வலியோட பாட்டை நீ இவன் இப்படி பாடினா பாடி முடிச்சதும் போய் ஏங்க இப்படி கத்தி பாடுறீங்கன்னு. இல்லைங்க, அப்போ தான் 4 ப்ரோக்ராம் கிடைக்கும், என் குரல் வளத்துக்காக நிறைய பேர் இசை கச்சேரி தருவாங்க, ஒரு கச்சேரிக்கு 10,000 ரூபா 2 மணி நேரம் திருமுறை படம் வாங்குறேன். அட பாவி, உன்னை ஓதுவார்னு நினச்சேன், நீ திருமுறை விற்பன்னரா? இந்த பிராமணர்கள் கூட காசு வாங்கிட்டு வேள்வி செய்கிறப்ப வேத விற்பன்னர்னு போட்டுக்கிறாங்க, அவங்கள கூட மதிக்கலாம். இந்த சிவன் அடிமை, மீளா அடிமை, சிவனடியார் இப்படி போட்டு காசு வாங்கிட்டு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறவனையும் காசு வாங்கிட்டு திருமுறை பாடுறவங்களையும் தமிழ் திருமுறை விற்பன்னர்னு தான் கூப்பிடணும். அவங்களுக்கு இந்த சிவனடியார் ஓதுவார்லாம் தேவையில்ல. அவ்வளோ கோபம் வந்துடுச்சு. அப்புறம் அந்த ஓதுவார்கிட்ட சத்தம் போட்டு இன்னொரு நாளைக்கு எங்கேயாவது இப்படி பாடினா உதச்சி போடுவாங்க கோயிலில் அப்படின்ட்டு வந்தேன். பாடல் பாடும் பொழுது அந்த பாடியருடைய மனநிலையில் பாடினா தானே இறையருள் கிடைக்கும். இவன் 10,000 ரூபாய்க்கு அப்படியே கேன்னு கத்துனா கத்தக்கூடாதுல்ல. டேய் இங்க பாரு சுப்பிரமணி, நீ இப்படிதானே கோயிலில் பாடுற, நீ பாடினா வந்திருக்கிற பக்தர்களை காதை மூடிக்கிறாங்கடா, அப்படி பாடக்கூடாது தெரியுதா? உனக்காக தான் இது. உன்ன மாதிரியும் பாடலை, உன்ன மாதிரியும் பாடல, அந்த ஓதுவார் மாதிரியும் பாடலை. நம்ம உக்கிரகுமாரர் அப்படியே அற்புதமா எப்படி பாடியிருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ தேவாரெல்லாம் கிடையாது, அவர் எப்படியோ பாடியிருப்பார். உதாரணத்துக்கு ஒரு தேவாரம் மாதிரி ஒன்று அவர் பாடியிருந்தா எப்படி பாடியிருப்பார்னா, எப்படி பாடியிருப்பார்?
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. அப்படி உள்ளத்துலேருந்து வரணும். அப்படியே அப்படி எப்படி நேயித்து நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பு இருக்கும். அப்படி பாடியிருக்கலாம். இல்லைன்னா இன்னொரு பாட்டு இருக்கு, சொக்கனார் பாட்டு. அரிய சடைமுடி போற்றி, அருள் பொழில் செம்முகம் போற்றி, விரை இதழை மலரணி நூல் விளங்கிய மார்பகம் போற்றி, மறுமுயர் பேரழகு வளர் உதரநிலை போற்றி, திருவளரம் செந்தமிழ் சொக்கன் திருவடித்தாமரை போற்றி போற்றி அப்படின்னு அப்பா பாடிட்டு அம்மா என்ன பாடியிருப்பாரு? சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி, கரும்புருவு சிலை போற்றி, கவுனியற்கு பால் சுரந்து கலசம் போற்றி, இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கையற்கண் எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி போற்றி. அப்படியே பாடிட்டு இருந்தார். பாடிட்டு இருக்கட்டும். என்ன நேரம் ஆயிடுச்சு இல்லையா? நாளைக்கு பார்ப்போம். சரி, பதிவு நிறுத்திறேன், அப்புறம் பேசுங்க இல்லைங்களா. நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.